ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free hand embroidering basic material பற்றி இன்றைக்கி இந்த வகுப்பில் வந்து பார்க்கலாம். வாங்க, என்னென்ன மெட்டீரியல் பேசிக்காக இருக்குதுன்னு ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பாப்ளின் கிளாத்து. பாப்ளின் கிளாத்து எதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிறோம்னா, உங்களுக்கு பேசிக்காக நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா இந்த கிளாத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி பழகும் போது உங்களுக்கு நல்லா க்ரிப்பாகவும் இருக்கும், பழகுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த கிளாத்தை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து இந்த கிளாத் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் வந்து காட்டன் கிளாத்து கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் ஒயிட்டும் இருக்கும், பிளாக்கும் இருக்கும், எது வேணுமாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு. த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டுன்னு கடையில் விற்கும். ஷாப் அமேசான்லேயும் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. ஒரு கலரில் 2 த்ரெட்டு வரும். இதோட ப்ராண்டட் பார்த்திங்கன்னா ரங்கோலி பிராண்டடு. இது வந்து 6 ரூபா, ஒரு த்ரெட்டோட ரேட் வந்து 6 ரூபா. இது வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து 6 ஸ்டாண்டிங் இருக்கும். அதில் வந்து நம்ம 3ஆக பிரித்து தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், 6 இது இருக்குது. அதை 3ஆக பிரித்து தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இந்த த்ரெட்டு வந்து நீங்கள் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்க்காகவே இந்த த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். நிறைய கலர்ஸ்லாம் அவைலபிளாக கிடைக்கும். நீங்கள் வந்து இது மாதிரி உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டு. இந்த சில்க் த்ரெட் வந்து ஆரி ஒர்க்லேயும் ஒர்க் பண்ணலாம், ஹேண்ட் எம்ப்ராய்டிங்லேயும் நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். இது வந்து நல்ல சைனிங்காகவும் இருக்கும். இந்த சில்க் த்ரெட்டு ப்ராண்டட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெல் சில்க் த்ரெட்டுன்னு சொல்லி ஷாப்பில் கிடைக்கும். அதை மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஒரு பென்சில். பென்சில் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக பென்சில். அடுத்து கட்டர், இதுவும் தேவைப்படும், எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பேனா. பேனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கோடை ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பேனா வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரா பண்ணுவோம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி டேப், அது. அடுத்து வந்து ஜமிக்கி. இப்போ வந்து த்ரெட்லேயே வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியாது இல்லையா, அதனால் ஒரு ஜமிக்கி வச்சு நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்குறதுக்கு தான் ஜமிக்கி. இதுவும் கொஞ்சம் ஒரு 100 கிராம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீடில். இப்போ ஆரி ஒர்க்குன்னா நம்ம ஆரி நீடில் யூஸ் பண்ணுவோம். ஹேண்ட் எம்ப்ராய்டிங்னா நம்ம வந்து இந்த மாதிரி நீடில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டைப்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இருக்கும். இந்த இது அந்த பாக்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா எல்லா டைப்பு நீடிலும் இந்த பாக்ஸில் இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ஷாப்பில் கிடைக்கும், இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா டைப்ஸுமே இருக்கும். அதனால் இதை உங்களுக்கு எந்த டைப்ஸ் உங்களுக்கு இந்த நீடில் இந்த த்ரெட் இந்த நீடில் போகுதோ அதை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த நீடில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா carbon sheet. Carbon sheet yellow, white, blue இருக்கும். ப்ளூ மட்டும் வேண்டாம், ஒயிட்டு எல்லோவும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்காக அந்த கார்பன் ஷீட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலு. ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஸ்கேல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ட்ராயிங் வந்து வராது அப்படிங்கிறப்ப இதை மாதிரி ஃப்ளவர்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ளவரு, இது மாதிரி ட்ரையாங்கிள், ஸ்கொயரு, சர்க்கிள், இது மாதிரி ஷேப்பில் இருக்குது இல்லையா? அப்போ இதை மாதிரி ஸ்கேல் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ராயிங் தெரியலனா கூட இதை மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிசைன் வந்து போட்டு பார்க்கலாம், பழகலாம். அதுக்காக தான் இந்த ஸ்கேல் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இதை மாதிரி ஸ்கேல் கிடச்சதுன்னா இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லென்த்தான ஸ்கேல் இருந்துச்சுன்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது தோணுதோ அது வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம். ஃப்ரேம் வந்து இது குட்டி ஃப்ரேம். குட்டி ஃப்ரேம் வந்து 5 இன்ச்சு ஃப்ரேம். இது வந்து ஒரு சின்ன லீஃப் வந்து போடுறீங்க அப்படின்னா இந்த ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரேமில் எத்தனை ஃப்ரேம், எத்தனை இன்ச்சிலலாம் ஃப்ரேம் இருக்குது காமிக்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரேம்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து 7 இன்ச்சு ஃப்ரேம், 6 இன்ச்சு ஃப்ரேம், இது வந்து 7 இன்ச்சு ஃப்ரேம், அடுத்து 8 இன்ச்சு ஃப்ரேம் இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி ஃப்ரேம்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஒரு இடத்துல கிழிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஃப்ரேம் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஏதோ ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கற்றுக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளவர் நச்சு போட்டு அந்த ட்ரெஸ்ஸு ஓட்டை வந்து நம்ம வந்து கிழிஞ்ச இடத்த வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை மாதிரி ஃப்ரேம்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரேம்லாம் நான் வந்து காமிக்கிறேன். அது வந்து 8 இன்ச்சு ஃப்ரேம், இது வந்து 16 இன்ச்சு ஃப்ரேம். இந்த 16 இன்ச்சு ஃப்ரேம் வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ்லேயும் வந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த 6 இன்ச்சு ஃப்ரேம், இந்த 16 இன்ச்சு ஃப்ரேம் வந்து நீங்கள் கையில் வந்து போட முடியாது, கையில் அப்படியே வச்சுக்கிட்டு போட முடியாது. அதுக்கு ஆரி ஸ்டாண்டு ஒன்று இருக்குது, அது வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ளவுஸை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மாதிரி ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக போட்டு முடிக்கலாம். அதுக்காக தான் அந்த ஆரி ஸ்டாண்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து 18 இன்ச்சு ஃப்ரேம். இதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். நல்லா ஃபுல் ப்ளவுஸ்க்கு போடணும், ஃபுல் பேக் நெக்குக்கு ஃபுல்லாக போடணும் அப்படின்னா இந்த 18 இன்ச்சு ஃப்ரேம் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த இது எதுக்குன்னா இந்த த்ரெட்டு இந்த இது வந்து உள்ளார ப்ளவுஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும், கிளாத் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த நாடாவை வந்து இந்த மாதிரி உள்ளார ஒரு ரிங் இருக்கும், அதில் வந்து சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த நாடா. இது உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும். இது ஒன்று வாங்கி இதை மாதிரி உள்ளார உள்ள ரிங்கில் மட்டும் நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. அந்த சுற்றுற வீடியோ எப்படின்னு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது ஆரி ஸ்டாண்டு, இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த கிளாஸில் வந்து பேசிக்கான மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்துருக்குறோம். அடுத்த கிளாஸில் வந்து ஸ்டிச்சஸ்லாம் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த கிளாஸில் வந்து சொல்லித்தரேன்.
ஓகே, இதோட கிளாஸ் வந்து முடிச்சுக்கலாம். என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.